ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸுக்கு தான் கிலோ கணக்கில் அப்டேட் கொடுத்தாங்கன்னு பார்த்தா ஜான்விக் ஃபேன்ஸ் உங்களுக்கு ப்ரீக்வல் வேணுமா, சீக்வல் வேணுமா, ஸ்பின் ஆஃப் வேணுமான்னு நாலா பக்கமும் படங்கள் வரப்போகுதுன்னு பெரிய லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அவருக்கு நாலாவது பார்ட்டில் கல்லறை எழுப்பியாச்சு. நாலாயிரம் பேரை கொண்டு குவிச்சிட்டீங்க, நிம்மதியாக தூங்குங்க சார் அப்படின்னு அவர் தூங்க வச்சுட்டாங்க.
அத்திப்ப செத்து போல தூங்கின்னு இருக்கார்.
ஆனால் மூணாவது பார்ட்டுக்கும் நாலாவது பார்ட்டுக்கும் நடுவில் ஒரு கதையை நாங்கள் சொல்கிறோம்னு பெலரினா படம் அது ஸ்பின் ஆஃப் படமாக வரப்போகுது. அவர் அப்போ உயிரோட தானே இருந்தாருன்னு அவர் அதில் தலையை காட்டுறா. அப்படி இந்த பக்கம் நாலாவது பார்ட்டில் வந்த கெயினுங்கிற கேரக்டருக்கு பிளைண்ட் அசாசினா வருவார், அவருக்குன்னு ஒரு தனி படம் அவரே டைரக்ட் பண்ணிக்கிறாரு. நான் இன்னும் ஆக்ஷன் பேக்கராக டைரக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்பின் ஆஃப் படமும் அதுவுமே வருது. நாலாவது பார்ட்டில் இந்தாப்பா நீயே ஜெயிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுத்துருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் நடக்கிற கதையா அது ஒரு படம் இருக்கு. சரிப்பா, ஜான்விக் எப்படி ஜான்விக்கா ஆனாரு, பாபா யாகாவை எப்படி உருவானாரு, அவர் செஞ்ச சம்பவங்கள்லாம் தெரிய வேணாமா, தெரிஞ்சிக்க வேணாமா, அதுக்காக அனிமி ஸ்டைலில் அதையுமே பாருங்கன்னு சொல்லி அந்த படமும் வருது. இவ்வளோ கலவரம் நடந்துகிட்டு இருக்கும்போது கல்லறையில் அவர் எப்படிங்க நாங்கள் தூங்க விடுவோம் சார், போதும் சார் தூங்குனது, கோட் சூட் மாட்டிக்கிட்டு திரும்பவும் வாங்கன்னு ஜான்விக் ஃபைவ்ல ஜான்விக்கே திரும்ப வரார்.
நாயகன் மீண்டும் வரா, எட்டு திக்கும் பயந்தானே.
ஆக மொத்தம் அவர் கல்லறை எழுப்பிட்டு இந்த பக்கம் பெலரினா படம், இந்த பக்கம் கெயின் படம், ப்ரீக்குவலா அனிமி ஸ்டைலில் ஒரு படம், ப்ளஸ் சீக்குவலாகவும் இப்போ ஜான்விக் ஃபைவும் வருது. ஸோ இதில் மனுஷன் புக்கு பென்சில்னு இன்னும் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போட்டு தள்ள போறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி விதவிதமாக படங்கள் வர்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.